நார்போனில் one thousand four hundred fifty ஹெக்டேரை கருக்கிய தீ, A nine நெடுஞ்சாலை மூடப்பட்டது. நார்போன் மாவட்டத்தில் செயின்ட் ஜூலியன் டி செப்டீம் குடியிருப்பு பகுதியில் இன்று மதியம் ஏற்பட்ட தீ விபத்து ஒன்பதில் ஆயிரத்தி ஐம்பது ஹெக்டேரை கடந்துவிட்டதாக நார்போன் மாநகர பிதா பெர்ட்ரான் மல்கியே தெரிவித்தார். தீ வெகுவேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிகுந்த காற்று காரணமாக இருப்பதாக ஆவுடே மாகாண ஆளுநர் கிறிஸ்தியான் பூஜே கூறினார். தீயை தடுத்து நிறுத்துவதற்காக ஏ நோவது நெடுஞ்சாலை நார்போனின் அருகில் இருபுறமும் மூடப்பட்டுள்ளது. ஏ அறுபத்தி ஒன்று நெடுஞ்சாலை, டி சிக்ஸ்டி நைந்து மற்றும் டி சிக்ஸ்டி த்ரீ ஆகிய மாவட்ட வீதிகளும் மூடப்பட்டுள்ளன. பத்தாயிரம் குடும்பங்களுக்கு மின்தடை ஏற்பட்டுள்ளது. இது தீயினால் பலவீனமடைந்த பகுதியில் நாளின் இறுதியில் மின் நுகர்வு அதிகரிப்பால் ஏற்பட்டுள்ளது. ராச் கிரீஸ், மான்ட்பிளேசியர், ரேவேயோன் மற்றும் பிராட்டசெஸ்ட் பகுதிகள் வீடுகளில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. ஆறுநூறு தீயணைப்பு படையினர் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நாறு கனடேர் விமானங்கள், ரெண்டு உலங்கு வானூர்திகள், டூ டாஷ் விமானங்கள் மற்றும் ரெண்டு ஏர் டைரக்டர் விமானங்கள் தீயணைப்பில் ஈடுபடுகின்றன. சில வீடுகள் தீயால் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் சில இடங்களில் தன்னிச்சையான இடப்பெயர்வுகள் எவாக்குவேஷன் ஸ்பான்டனீஸ் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.